வணக்கம் மக்களே, BAVUMA செஞ்ச செயல் கதறிய பாகிஸ்தான் வீரர்கள் என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியா மோதுற போட்டி நடக்க இருந்த ராவல்பிண்டி cricket மைதானத்துல மழை புகுந்து விளையாடிருச்சு. இதனால டாஸ் போடுறதுல கூட தாமதம் ஏற்பட்டுருச்சு. மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு வந்ததுனால ஆட்டம் ரத்து செய்யப்பட்டதா அறிவிக்கப்பட்டுருச்சு. சர்வதேச cricket கவுன்சில் நடத்துற ஒன்பதாவது ஐசிசி champions trophy cricket போட்டி பாகிஸ்தான் மற்றும் துபாயில கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. பாதுகாப்பு காரணத்துக்காக இந்திய அணிக்குரிய ஆட்டங்கள் மட்டும் துபாயில நடக்குது. ஐசிசி ஆண்கள் cricket உலக கோப்பையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிவுகள் அடிப்படையில டாப் எயிட் இடங்களை பிடிச்ச அணிகள் இந்த தொடருக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. முன்னாள் சாம்பியன்களான இலங்கை, வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் தகுதி பெறாத நிலையில இந்த தொடர்ல பங்கேற்கக்கூடிய எட்டு அணிகள் ரெண்டு பிரிவா பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஏ பிரிவுல இந்திய, பாகிஸ்தான், நியூசிலாந்து, வங்கதேசம் அணிகளும், பி பிரிவுல ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளும் இடம்பெற்றிருக்காங்க. இதுல ஒவ்வொரு அணியுமே தங்களோட பிரிவுல உள்ள மற்ற அணிகளோட தலா ஒரு முறை மோதணும். லீக் சுற்றோட முடிவுல ரெண்டு பிரிவிலையுமே டாப் இரண்டு இடங்களை பிடிக்கிற அணிகள் அரையிறுதிக்குள்ள நுழைவாங்க. தற்போதைய நிலவரப்படி சாம்பியன்ஸ் டிராபில ஏ பிரிவுல உள்ள இந்திய, நியூசிலாந்து அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுட்டாங்க. வங்கதேசம், பாகிஸ்தான் அணிகள் தொடர்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. இந்த நிலையில ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபில ராவல்பிண்டி cricket மைதானத்துல பி பிரிவுல இடம் பிடிச்சிருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலிய அணிகள் மோதக்கூடிய போட்டி நடக்க இருந்துச்சு. இந்த நிலையில போட்டி நடக்க இருந்த ராவல்பிண்டி cricket மைதானத்துல மழை புகுந்து விளையாடிருச்சு. இதனால டாஸ் போடுறதுல கூட தாமதம் ஏற்பட்டுருச்சு. மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு வந்ததுனால ஆட்டம் ரத்து செய்யப்பட்டதா அறிவிக்கப்பட்டுருச்சு. போட்டி மழையால கைவிடப்பட்டதுனால ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டு அணிகளுமே தலா மூணு புள்ளிகளை பெற்று இருந்த போதிலுமே நெட் ரன் ரேட் அடிப்படையில பி பிரிவுல தென்னாப்பிரிக்கா முதல் இடத்திலையும் ஆஸ்திரேலியா இரண்டாவது இடத்திலையும் இருக்காங்க. தென்னாப்பிரிக்கா அணி தன்னோட முதல் லீக் ஆட்டத்துல ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி இருந்தாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியா அணி இங்கிலாந்தை தோற்கடிச்சிருந்தாங்க. ஆஸ்திரேலியா தன்னோட கடைசி லீக் ஆட்டத்தை வர இருபத்தி எட்டாம் தேதி ஆப்கானிஸ்தானோட மோதுறாங்க. அதே மாதிரி தென்னாப்பிரிக்கா மார்ச் ஒன்னாம் தேதி இங்கிலாந்து அணியை சந்திக்கிறாங்க. இப்போ ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு தான் அரையிறுதி போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்போ ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா இந்த ரெண்டு அணிகள்ல யாரு அதிகமான நெட் ரன் ரேட்டை வச்சிருக்காங்களோ அந்த அணி தான் அரையிறுதிக்கு போவாங்க. இப்போ இந்த மேட்ச் ரத்தானதுல ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது கிரவுண்ட்ல இருந்த ரசிகர் ஒருத்தர் இந்திய பிளாக காட்டியிருக்காரு. அதுக்கு பாகிஸ்தான் கார்ட்ஸ் உள்ள வந்து இப்படி எல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு அவங்களை கடுமையா எச்சரிக்கை பண்ணிருக்காங்க. அதை பார்த்த சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் BAVUMA, அதை எப்படி நீங்க சொல்லலாம், இது கேம், கேமா மட்டும் பாருங்க, ஃபேன்ஸ் அவங்களுக்கு விருப்பப்பட்டதை செய்யறாங்க, எதுக்கு இப்படி கடுமையா அவங்க கிட்ட நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கார்ட்ஸ் கிட்ட இருந்து அந்த ரசிகர்களை BAVUMA காப்பாத்திருக்காரு. நன்றி, வணக்கம்.